இவனை அடித்து துன்புறுத்து அவனை வந்து ரத்த காயம் ஏற்படுத்தி அவனுக்கு வந்து மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை கொடுத்து அவனுக்கு ஆசன வாயில கம்பியை விட்டு குத்தி கிழிச்சு அவனை நார் அடிச்சு சாகடிக்கக்கூடிய விஷயம் பயங்கரவாதத்தை நீங்க ஏன் கையில் எடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். பயங்கரவாதிகளா நீங்க? ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்க தான் நிப்போம். நாங்க ஒருபோதும் கிடையாது. கொன்னு குவிச்சதுல மிகப்பெரிய பங்கு திமுகவுக்கு தான். அதை இன்னைக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. அண்ணன் திருமாண்ணன் சொல்லட்டும். ஏற்கனவே சொன்னவங்க தான் இவங்க அத்தனை பேருமே.
இப்போ காவல்துறையினர் பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில இது வந்து 35வது Lockup Death அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவல்துறையினுடைய இந்த செயல்பாடுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
கேடுகட்டு போய் இருக்குன்னு சொல்றோம். இதுக்கு என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு? இருக்கக்கூடியவனெல்லாம் அடிக்கிறதுக்கும் உதைக்கிறதுக்கும் சாகடிக்கிறதுக்கும் இதுக்குதான் ஆட்சியை, இதுக்குதான் அதிகாரம் அவங்களுக்கு. இதுக்கு இதை முறியடிக்கிறதுக்கு தான் அண்ணன் வந்திருக்கிறாரு. இன்னைக்கு குட்கா பொருளை நாம் இன்னைக்கு முதல்வருக்கு வாங்கி அனுப்புறேன்.
அப்போ எங்க வாங்க எங்க விற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அன்னைக்கு முதல்வர் ஒரு இடத்துல வாங்கினார்ல, அந்த இடத்துல வாங்குறேன். இங்கேயும் பண்ண போறீங்க. அவங்களுக்கு எப்படி ஆட்சி இழந்தார்களோ அதே மாதிரி நீங்களும் ஆட்சியை இழக்க போறீங்க. உங்களுக்கு சாவு மணி அடிச்சாச்சு, நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க உங்களை இப்ப பாடையில ஏத்துறதுக்கு தயாராயிட்டாங்க மக்கள்.
அவரு இந்த விஷயத்தை பார்க்கும்போது நீங்க ஜெய்பீம் படத்துக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொன்னீங்களே, உங்க ஆட்சியில இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு
இல்ல, இப்போ நம்ம கேட்கறதுக்கு தகுதி இருக்கு, அதை சொல்றதுக்கு அவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவேன்.
எடப்பாடி பழனிசாமி. தகுதி.
அவர் தகுதி இல்லாதவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு jalil அவர்கள். வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினர்னால ஒரு Lockup Death ஆனது நடந்திருக்கு. இதுக்கான பின்னணி என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல, பின்னணி என்னன்றதெல்லாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. பின்னணி எப்பேற்பட்ட பின்னணியாக இருந்தாலும் Lockup டெத்துன்றது இதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தா? ஒரு மனிதனை துன்புறுத்த விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்து அவனுடைய உயிர் பிரியக்கூடிய தருவாயில அவனை அடித்து வேதனைக்குரிய ஒரு விஷயத்தை, ரோட்ல திரியக்கூடிய நாயை கூட பாதுகாக்கிறதுக்கு ஒரு அமைப்புகள் இருக்கு இல்லையா? இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ பார்த்தோம், ஒரு நாயை ஒருத்தர் அடிக்கிறாரு, அதற்காக ஒரு நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த மனித இனத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏன் இன்னும் ஒரு கட்டமைப்பே இல்லை, இருந்தாலும் அது ஏன் இன்னும் கேள்விக்குறியா இருக்குன்றதுதான் இங்க பிரச்சனையே. போன கடந்த கால ஆட்சிகள்ல எப்படி வந்து பொங்கி எழுந்தாங்க. ஜென்னிக்ஸ் வேற ஜெயராஜ் விஷயத்துல சாத்தான்குளம் அப்பா தந்தை மகனுடைய கொலை வழக்குல எப்படி இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினர் அன்னைக்கு எப்படி பொங்கி எழுந்தாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு ஏன் மௌனம் காக்குறீங்கன்னு கேட்கிறேன். இன்னைக்கு முதல்வர் போயிருக்க வேணாமா? சம்பந்தப்பட்ட துறையை நீங்க தானே கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதற்காக ஏன் வாய் மூடிக்கிட்டு இருக்கிறீங்க? கூட்டணி கட்சிகள்லாம் ஏன் வாய் மூடி மௌனியா இருக்கிறீங்க? அப்ப நீங்கள் எல்லாம் அனைவருமே இதை ஆதரிக்கிறீங்களான்னு கேட்கிறேன்.
அப்போ உங்களுடைய நோக்கங்கள் என்னவா இருக்கு? பின்னணி எதுவாக இருந்தாலும் விசாரணை என்ற பெயரில் ஒரு கோவில்ல வேலை செய்யற பையன் ஒரு காரை கொண்டு போய் வேலட் பார்க்கிங்னு காரை விடுறான். அவங்க வந்து என்ன சொல்றீங்க? ஒரு செயின், எங்க செயின் இல்லை, மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. முதல்ல வேலட் பார்க்கிங்ல இருக்கக்கூடிய இடத்துல இருந்து காரை கொடுக்குறோன்னா பர்ஸோ சில்லறையோ இருந்தா எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. பேக்கோ வைக்காதீங்கன்னு அறிவுறுத்தப்படும். ஒரு கோவில் ஒரு நிகழ்வுக்கு போயிட்டு 10 சவரன் தங்கச்சங்கிலியை யாராவது உள்ள வைப்பாங்களா? சரி, அது விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது நடந்ததோ நடக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். இவனை அடித்து துன்புறுத்து அவனை வந்து இரத்த காயம் ஏற்படுத்தி அவனுக்கு வந்து மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை கொடுத்து அவனுக்கு ஆசன வாயில கம்பியை விட்டு குத்தி கிழிச்சு அவனை நார் அடிச்சு சாகடிக்கக்கூடிய விஷயம் பயங்கரவாதத்தை நீங்க ஏன் கையில் எடுக்கிறீங்கன்னு கேட்கிறேன். பயங்கரவாதிகளா நீங்க? காவல்துறையினர் தானே, கண்ணியத்தோட தானே நடந்துக்கணும்.
இப்போ அந்த
எங்க முதல்வனுடைய ஆட்சியில வந்த உடனே உட்கார வைக்கணும், அவர்களுக்கு தண்ணி கொடுக்கணும், அன்பா வணக்கம் சொல்லணும், வந்தவங்களை அரவணைக்கணும், அவங்களுக்கு எழுத தெரியலன்னா எழுதி கொடுக்கணும், அவங்களுக்கு முறையா போய் பார்க்கணும், ஆட்டோ பிடிச்சி கேட்கக்கூடாது, எல்லாமே அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அப்ப இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு? புலனாய்வு தான் பண்ணணும்.
சார், இப்போ இந்த 6 பேர் காவலர்கள் வந்து அடிச்சதுல வந்து 6 பேர் வந்து இடைக்கால நீக்கம் வந்து செய்யப்பட்டிருக்கிறாங்க.
இது நிவாரணமா?
இதை பத்தி
இடைக்கால நீக்கம் வந்து நிவாரணமா? கேவலமா இல்லையா? அவனை உடனே தகுதி நீக்கம் பண்ணணும்ல, அவனை வேலையை விட்டு தூக்கணுமா இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அப்போ பென்னிக்ஸ் ஜெயராஜ் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல 5 மாசத்துல நீதியை கொடுத்துட்டீங்க. நீதி தேவதை அப்பா இல்லையா? அப்பாவுக்கும் குட்டியப்பாவுக்கும் இன்னைக்கு வேற வேலை என்ன? வேற வேலையே இல்லையா? இப்ப இதுல எங்க நீதின்னு கேட்கிறோம். சாத்தான் குளத்துல இறந்தது உங்களுக்கு பரிதாபமா இல்லையா? அவன் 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 ரத்தம் சொட்ட சொட்ட கடைசி நிமிடங்கள் வரைக்கும் கதறி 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 2 நாட்களா வேதனை அனுபவித்து இறந்தானே, அது உங்களுக்கு வேதனையா தெரியலையா? நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாம் எப்படி இருக்கு? கடந்த கால ஆட்சியில வந்து பொள்ளாச்சி மாணவிகள் பிரச்சனையை இவர்கள் வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையை வச்சு இவர்கள் அரசியல் பண்றாங்க. இப்போ பென்னிக்ஸ் ஜெயராஜை வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தது திமுக. இன்னைக்கு திருப்புவனத்துல நடந்த ஒரு பிரச்சனையை வச்சு இந்த பையனுடைய அஜித்குமாரனுடைய மரணத்தை வச்சு இப்போ அண்ணா திமுக அரசியல் பண்ண போகுது. இந்த 2 அரசியல்வாதிகளுக்கும் இதுதான் வேலையான்னு கேட்கிறேன்.
இப்போ பென்னிக்ஸ் ஜெயராஜுடைய மரணம் வந்து தெரியும், அதுவுமே காவலர்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு விஷயம் தான். அது அதிமுகவினுடைய ஆட்சியில நடந்தது. இப்போ தவெக வந்து இந்த ஒரு மரணத்துக்கு வந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகள் எதுவும் சொல்லலைன்றது உண்மைதான். ஆனா தவெக வந்து இதுக்கு கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பென்னிக்ஸ் ஜெயராஜுக்கு ஏன் வந்து vijay அவர்கள் எதுவும் சொல்லலையா அப்படின்ற கேள்வி இருக்கு. அவர் சொன்னாரா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, பென்னிக்ஸ் ஜெயராஜ்ன்ற விஷயம் இப்போ நடந்தது இல்லை, கொரோனா காலகட்டத்தில் நடந்த விஷயம் 2022ல, புரியுதுங்களா?
அதான் அப்ப ஏதாவது சொன்னாரா அறிக்கைகள் அந்த மாதிரி ஏதாவது?
அன்னைக்கு என்ன சொன்னாரான்றது இல்லை, இன்னும் நீதி மறுக்கப்படுதுன்றதுதான் உண்மை, புரியுதுங்களா?
அப்ப ஏன் சொல்லல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப அவர் ஏன் சொல்லலைன்றதை பாக்குறீங்களா? இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நம்ம வந்து இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் திருமாவளவன் அவர்களோ கூட்டணி கட்சிகள் யாருமே எதுவுமே சொல்லலைன்ற ஒரு கேள்வி எழுப்புறீங்க இல்லையா? அப்போ நடந்ததுக்கு ஏன் vijay அவர்கள் எதுவும் சொல்லலை? ஏன்னா அப்போ சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்கள்லாம் கண்டனத்தை பதிவு பண்ணாங்க.
இல்ல, அப்பவுமே அவருடைய கண்டனங்களை பதிவு பண்ணியிருப்பாங்க. நம்ம வேணா அதை வந்து திருப்பி வந்து எடுத்து பார்ப்போம், புரியுதுங்களா? இன்னைக்கு
பண்ணலன்றது தானே சார். ஏன்னா இது வரைக்கும் பண்ணலன்றது இருக்கு.
இல்ல பண்ணலைன்னா இன்றைக்கு நடந்திருக்கிறதுக்கு பண்ணிருக்கிறாருல, அதை பத்தி பேசுங்க.
கண்டிப்பா பண்ணியிருக்கிறாரு. இப்ப நம்ம அந்த கட்சிகளை கேட்டோம்னா அப்ப ஏன் தவெக அப்ப பண்ணல?
தாவேக்கான்றதே இப்போ வந்த கட்சி தானே.
vijay அவர்கள் எப்படி இருந்தாலும் அப்பவும் ஒரு பெரிய நடிகர் தானே, அப்ப ஏன் பண்ணல? அப்ப இருந்த நடிகர்களும் பண்ணியிருக்கிறாங்க.
அப்போ எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பண்ணியிருக்கிறாருல்ல. இன்னைக்கு வந்து இப்போ திமுகவினுடைய ஆட்சி காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்க தான் நிப்போம்.
ம்.
நாங்க ஒருபோதும் கிடையாது. கொன்னு குவிச்சதுல மிகப்பெரிய பங்கு திமுகவுக்கு தான்.
ம்.
அதை இன்னைக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க. அண்ணன் திருமாண்ணன் சொல்லட்டும், ஏற்கனவே சொன்னவங்க தான் இவங்க அத்தனை பேருமே. தன் அண்ணன் வைகோ சொல்லட்டும், வைகோ சொன்னவர் தான். ஈழத்துல அங்க கொன்னு குமிச்சுக்கிட்டு இருக்கிறது காரணமே இந்த கேடுகட்ட கருணாநிதினு பதிவு செஞ்சாரு.
ம்.
உண்மையா இல்லையே கேளுங்க. ஆனால் திமுகவினுடைய ஆட்சி காலத்துல கூட எப்பவுமே அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் கூட்டமே நடத்த முடியாது. முதல் முறையா அனுமதியோட கலெக்டர் அலுவலகம் பக்கத்துல அனுமதி வாங்கி நடத்தினது சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கம் மட்டும்தான். நாங்க தான் நடத்தணும்.
ஓகே. இப்போ காவல்துறையினர் பாத்தீங்கன்னா இந்த ஆட்சியில இது வந்து 35வது lockup death அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காவல்துறையினுடைய இந்த செயல்பாடுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
கேடுகட்டு போய் இருக்குன்னு சொல்றோம். இதுக்கு என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு?
ம்.
அப்போ வெக்கப்பட்டு முதல்வர் வந்து தார்மீகமா பொறுப்பேற்று தன்னுடைய துறையில தான் இது நடந்திருக்குன்னு வெக்கப்படணும், தலை குனியணும்.
ம்.
நீங்க வந்து ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. எதுக்கு இந்த ரோட் ஷோ? எதுக்கு இந்த ரோட் ஷோன்னு கேட்கிறேன். உங்களுடைய துறையில இன்னைக்கு 35வதா ஒரு மரணம் நடந்திருக்கே, அது தெரியலையா? நேத்து திருமுல்லைவாயல் ஸ்டேஷன்ல ஜான் மில்லர்ன்ற கூடிய ஆய்வாளர் ஒரு பையனை போட்டு அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருக்கீங்களே, தெரியலையா? படிக்கக்கூடிய பையனை என்ன பெரிய ரவுடியா ஜான் மில்லரு? ஏற்கனவே இவரும் ஒரு லாக்அப் டெத் நிகழ்த்தினவர் தான். இவரும் பல பஞ்சாயத்து இந்த மாதிரி பண்ணவர் தான். பல பேரை கூட்டு வந்து அடிச்சவர் தான். காசுக்காக பணத்துக்காக இதே ஜான் மில்லர் பல பேரை மிரட்டினவர் தான். இங்க நம்ம முகப்பேரை சேர்ந்த ஒரு ஹோட்டல் அதிபரை தூக்கு போடுற நிலைமைக்கு கூட கொண்டு போய் தள்ளினவர் அவரு. தன்னுடைய கடையை பில்டிங் ஓனருக்கு ஆதரவா உடனடியாக காலி பண்ணணும்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணி பெட்ரோலை கொண்டு போய் அவருடைய கடை வாசல்லே நிறுத்தி போலீஸை வச்சு காலி பண்ணி கொடுத்தவர். கட்ட பஞ்சாயத்து வேலை பண்றதுல ஜான் மில்லருக்கு மிகப்பெரிய ஒரு வேலை இருக்கு. பல முறை நீதிமன்றங்களால கண்டிக்கப்பட்டிருக்கிறாரு. ஏன் இன்னும் பணியில இருக்கிறாரு? ஏன் இன்னும் பணியில இருக்கிறாரு? அவரு திருமுல்லைவாயில் அம்பத்தூர், திருமுல்லைவாயில் அம்பத்தூர், இதை தவிர்த்து அவரை போடவே மாட்டீங்களா? எங்க போட்டாலும் பிரச்சனை தானே. அப்ப இன்னும் ஏன் பணியில வச்சிருக்கீங்க? அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ரவுடிகளை வச்சு நீங்க ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? காவல்துறையை பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? காவல்துறை மூலமா நீங்க அடக்குமுறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா? ஜனநாயகம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா உங்களுக்கு சமூக நீதியை பேசுறதுக்கு? இருக்கக்கூடியவனெல்லாம் அடிக்கிறதுக்கும் உதைக்கிறதுக்கும் சாகடிக்கிறதுக்கும் இதுக்குதான் ஆட்சியை.
இதுக்குதான் அதிகாரமா உங்களுக்கு? இதை முறியடிக்கிறதுக்கு தான் அண்ணன் வந்திருக்கிறாரு இன்னைக்கு. இன்னைக்கு அதை பார்த்து தானே உங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க.
சரி, இப்போ அஜித்குமாருடைய வழக்குல பாத்தீங்கன்னா அவரை வந்து அடிச்சு துன்புறுத்தினப்போ அவருடைய தம்பி வந்து ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு, கால்களை கட்டி வச்சு எங்களை அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த வண்டியில ஏறி போகும்போது திமுக கொடி கட்டின ஒரு வண்டியில வந்து ஏத்த பார்த்தாங்க. ஆனா அஇஅதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி தான் வந்து காப்பாத்தி அவரை காவல்துறையினுடைய வண்டியில வந்து ஏத்தி அனுப்பி விட்டாரு. இப்படி ஒரு செய்தியை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
விசாரணையெல்லாம் இங்க ஒழுங்கா நடக்காதுமா. விசாரணைகள்லாம் ஒழுங்கா நடக்காது. ஒழுங்காக விசாரணை நடந்திருந்தா அண்ணா நகர் மாணவி பாலியல் வன்புணர்வு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருக்கணும். புரியுதுங்களா? இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி நடந்த பிரச்சனைகள் 5 மாசத்துல தீர்ப்பு கொடுத்தீங்கல்ல, ஆசிபா வழக்கு ஏன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்கிறோம். இதை இப்ப நுங்கம்பாக்கத்துல ஒரு எஸ்ஐ வந்து ஒரு 8 வயது சிறுமியை, ஒரு பச்சை குழந்தைய பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டு தந்தை மேலேயே அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறதுக்கு, அந்த ஒரு எஸ்ஐயை காப்பாற்றணும்னு நினைக்கிறதுக்கு தந்தை மேலேயே அந்த வழக்கை கொண்டு போறீங்க. அந்த 8 வயசு குழந்தை வந்து சொல்லிடுச்சா எங்க அப்பா டிஸ்டர்ப் பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இடத்துல எப்படி விசாரணை நடக்கும்? இப்ப இங்க இந்த இடத்துல போக்சோ ஆக்ட் போடணும். அந்த அந்த காவல்துறையை சேர்ந்த அந்த ஏஎஸ்ஐயா ஏஆர்ஐ எஸ்ஐயா இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளருக்கும் கீழே இருக்கக்கூடியவர் அவரை கைது செய்யணும். இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு தான் மீடியா வெளிச்சம் கிடைச்சிருக்குது.
எந்த ஆட்சி வந்தாலும் காவல்துறை இப்படிதான் செயல்படுவாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இவர்களுக்கு தேவையான மாதிரி அவர்களும் அவர்களுக்கு தேவையான மாதிரி சாராயத்தை ஒழிக்காம போதையை ஒழிக்காம இங்க எதையும் மாற்ற முடியாது. இதனாலதான் இங்க மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றோம். அது தலைவர் தளபதி அவர்கள் 2026 வந்து மிகப்பெரிய மாற்றம், தமிழகத்துல போதை இருக்காதுன்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு, மாநாடு மேடையில பிரகடனப்படுத்தி இருக்கிறாரு. 2026 மட்டும்தான் அதற்கான தீர்வா இருக்கும்னு சொல்றோம். அப்போ காவல்துறை அத்தனை அதிகாரங்களும் இந்த பக்கம் மக்கள் முன்னாடி மண்டியிடும்ன்றதையும் சொல்றோம்.
அதே மாதிரி சார், இப்போ அதிமுகவினுடைய ஆட்சியிலயும் இது நடந்திருக்கு, திமுக ஆட்சியிலுமே நடந்திருக்கு. ஸோ இதே மாதிரி வேற எந்த கட்சி வந்தாலும் இப்படிதான் இருக்கும். ஏன்னா காவல்துறை கிட்ட வந்து ஒரு சாதி ரீதியான மனப்பான்மை இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை பத்தி என்ன?
சாதி, இனம், மதம், பிறந்த இடத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் தமிழக வெற்றி கழகம். மக்களுக்கானது, மக்களுடைய இந்த ஜனநாயகத்துக்கானது, சமூக நீதியை பாதுகாக்கக்கூடியது. நல்லா புரிஞ்சுக்கணும். உறுதிமொழி படிச்சிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான். இங்க இருக்கக்கூடிய தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகள் ஒவ்வொருத்தரும் வார்த்தை எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் உறுதிமொழியை படிச்சுக்கிட்டே இருக்கான், நெஞ்சில கை வச்சு. அப்ப அதுக்குள்ளதான் இருப்பான். நீங்க இங்க போதையை ஒழிக்கணுமா, முன்னாடி வந்து களத்துல நிப்பான். நீங்க திருட்டுத்தனமா இன்னைக்கு கடையை மூடிட்டு ராத்திரி 10 மணிக்கு அப்புறம் விடிய விடிய மறுநாள் காலையில 12 மணிக்கு திறக்கிற வரைக்கும் விடிய விடிய பிளாக்ல வித்துக்கிட்டு தானே இருக்கீங்க. 24 மணி நேரமும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாத்துருவீங்க?
அஜித்குமாரினுடைய
அயல் நாட்டு போதைப் பொருட்கள் அத்தனையுமே இங்க கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு மறுத்துடுங்க. ஏன் முதல்வர் அன்னைக்கு சட்டமன்றத்துல குட்கா பொருளை கொண்டு போனாரு?
இன்னைக்கு இல்லையா? இன்னைக்கு இல்லையா சொல்லுங்க. குட்கா பொருளை நாம் இன்னைக்கு முதல்வருக்கு வாங்கி அனுப்புறேன், தயாரா இருக்கேன். முதல்வருக்கு கிடைக்கலன்னா வாங்கி தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன்னு சொல்றேன்.
அப்போ எங்க விக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
அன்னைக்கு முதல்வர் ஒரு இடத்துல வாங்கினார்ல, அந்த இடத்துல வாங்குவேன்.
ம். எங்க வாங்கினாரு சார்? அப்போ உங்களுக்கு தெரியும் அது எங்க விக்கிறாங்கன்னு.
இல்ல, அந்த முதல்வர் அன்னைக்கு ஒரு இடத்துல வாங்கினார்ல, எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஒண்ணு வாங்கிட்டு வந்தார்ல, அந்த இடத்துல வாங்குவேன்.
முதல்வர் வாங்கின இடம் உங்களுக்கும் தெரியும். ம்.
அவருக்கு ஒரு இடத்துல கிடைச்சது இல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு, கிடைக்கலன்னு சொல்லுங்க, வாங்கி தரேன்.
ம். அதே இடத்துல இப்ப கிடைச்சிட்டு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
அதே மாதிரி கிடைக்குதுமா?
ம்.
முதல்வருக்கு கிடைச்சது இல்ல, அன்னைக்கு அவர் முதல்வர் இல்லைல்ல, எதிர்கட்சி தலைவர்ல, அவருக்கு கிடைச்சது இல்ல, எனக்கே கிடைக்குது, அவருக்கே கிடைக்காது.
ம். ம்.
கஞ்சா கிடைக்கலையே எங்க?
ம். அப்ப கிடைக்குது, கிடைக்கிற இடம் தெரியும்.
அயல்நாட்டு போதைப் பொருட்கள் கிராம் கணக்கு மென்ஷன் பண்றீங்களே, 1 கிராம் வச்சிருந்தா ஓகே, 1 கிராம் வச்சிருந்தா ஓகேவா?
ம்.
டேய், பொருள் எப்படிடா இங்க வந்துச்சுன்னு கேக்குறோம்.
ம்.
1 கிராம் வச்சிருந்தா அனுமதிக்கப்பட்டதுன்ற, அப்ப வாங்கி விற்கிறவன் யாரு? அதை உன்னால இது வரைக்கும் சொல்லவே முடியல. இப்ப தானே பயன்படுத்தினவன நீ கைது செஞ்சிருக்கிற ஒரு நடிகரை. வித்தவன் யாரு?
ம்.
எப்படி இந்த பொருள் இங்க வந்தது? நீ எப்படி அளவுகோல் கொடுக்குற? 1 கிராம் வச்சிருந்தா ஓகேன்னு நீ எப்படி சொல்றேன்னு கேக்குற. இந்த பொருள் இந்த நாட்டுல உள்ளதான்னு கேக்குற.
1 கிராம் வச்சிருந்தா ஓகேன்னு யார் சொன்னா சார்?
இந்த அரசாங்கம் தான் சொல்லுது, அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமா வச்சிருந்தா அது தவறுன்னு சொல்லுது. அப்ப அனுமதிக்கப்பட்டதுன்னா இந்த பொருள் ஏதிங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும்.
ம்.
சொல்றதுக்கு தயாரா? நார்காட்டிக்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியாதா உங்களுக்கு?
நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம்ல சார்? இப்போ உங்களுக்கு தெரியும்னு சொல்றீங்க இல்லையா?
பல முறை கொடுத்துருக்கேன்.
ஓகே.
கஞ்சா எதிரிகளால தாக்கப்படுறதுக்கு, என்னை வெட்டுறதுக்கு கத்தி எடுத்துக்கிட்டு என் வீட்டுக்கு வந்து இன்னமும் police பாதுகாப்பு போட்டு பீட்டு போட்டு தினந்தோறும் ஒரு நாளைக்கு 4 முறை என் வீட்டுல காவலர்கள் என்ட்ரி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நான் வாய்க்கு பேசிட்டு போற சமூக செயற்பாட்டாளர் இல்ல, களத்துல இறங்கி போராடக்கூடியவன்.
ஆனா யாரும் அதை வந்து
இங்க 2 மதுக்கடைகளை போராடி மூடி இருக்கேன். 2028 ஒரு மதுக்கடையை என் வீட்டு பகுதியில இருந்த மதுக்கடையை மூடி இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் வரவிடாம பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். 2018 அம்பத்தூர்ல ரயில்வே கேட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மதுக்கடையை மூடி இருக்கிறேன். சொல்றதுக்கு தகுதியோட இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கேன்னு சொல்றேன்.
இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா சார், இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா?
நிச்சயமா இருக்காதுமா. நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த இடத்துல கஞ்சா ஒருத்தன் விற்கிறான்னு சொல்றேன். ஆதாரத்தை கொடுக்க உடனடியாக காவலர் ராத்திரி நேரத்துல வர வைக்கிறேன். இந்த இடத்துல இருந்தவங்க ஓடுறாங்க, இன்னார் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டேஜோட கொடுக்குறேன். 3 நாள் கழிச்சு மறுநாள் என்னை கூப்பிட்டு விசாரிக்கணும்ல, கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொன்னாங்க, விசாரிக்கலை. ஒரு வாரம் கழித்து எனக்கு வந்து ஒரு குறுஞ்செய்தி வருது, நீங்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை முடித்து வைக்கப்பட்டது. எப்படி? திருப்பி நான் அடுத்த புகார் கொடுக்குறேன், என்னை கூப்பிடவும் இல்லை விசாரிக்கவும் இல்லை, இது பொய்யான செய்தின்னு திரும்பவும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
ம்.
ஆதாரம் வச்சிருக்கேன், புரியுதா? ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அப்ப நீ யோக்கியனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா? உனக்கு நான் சொல்றேன்ல, கஞ்சா வியாபாரிகளால வேலூர்ல ஒரு சகோதரனை வெட்டி கொன்னீங்கல்ல, இங்க இப்ப திருநெல்வேலியில வெட்டி கொன்னீங்கல்ல, அதே போல இங்க ஒரு சம்பவம் நடந்தா அது நானா தான் இருக்கும்.
கஞ்சாவுக்காக தொடர்ச்சியா இன்னைக்கு இல்ல 10 ஆண்டுகளுக்கு மேல களம் கண்டு போராடிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி கனிம வளத்துக்காக ஒருத்தன் கொல்லப்பட்டான்? அத்தனை பேரும் சிறுபான்மை சகோதரன் தான், அத்தனை பேரும் இஸ்லாமியன் தான். அப்ப சொல்லக்கூடியவன்லாம் பாதுகாப்பா இருங்க. ஏண்டா அயோக்கியன் வந்து சுதந்திரமா இருக்கான், நான் ஏன்டா பாதுகாப்பா இருக்கணும்? இது ஜனநாயக நாடுன்னு சொல்றீங்க, நான் பாதுகாப்பா இருக்கணுமா? போதைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடியவன் பாதுகாப்பா இருக்கணும். போதையை அயல்நாட்டு போதைகளை இறக்குமதி செஞ்சு இங்க விற்கக்கூடியவன் நல்ல சுதந்திரமா இருப்பான்.
சார், இப்போ அஜித்குமாருடைய மரணம் நடந்திருக்கு இல்லையா? அந்த மரணத்துல வந்து முக்கிய காரணம் அந்த விசாரணையில அவர் உயிர் பறி போனதுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா நகையை காணோம்னு சொல்லிதான் அவரை வந்து அடிச்சு துன்புறுத்தி அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஆனா இப்போ அவருடைய உயிர் போனி அவர் மரணம் நடந்த காரணத்தினால எதுக்காக வந்து அவரை அடிச்சாங்களோ அந்த ஒரு விஷயத்தை எல்லாம் மறந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது நகை இல்ல சார், இப்போ அந்த நகையை வந்து தொலைஞ்ச நகையை வந்து காணோம்னு தான் அடிச்சாங்க.
மறக்கடிக்கப்படுவாங்கம்மா, எதற்காகன்னு இல்ல.
இப்போ அந்த நகை கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லையா? அந்த விசாரணை என்ன ஆச்சு? அதை பத்தி சொல்லுங்க. அது கண்டுபிடிப்பாங்களா?
இல்ல நகை இப்போ அது கண்டு கிடைக்கலனாலும் கண்டு கிடைச்சிட்டோன்றதுதான் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ எதன் அடிப்படையில வந்து இப்போ அவருடைய குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலைன்னு பேரம் பேசுறீங்க, நிவாரண நிதின்னு எதுக்கு பேசுறீங்க?
ம்.
பென்னிக்ஸ் ஜெயராஜ் வீட்டில் என்ன நடந்துச்சு?
ம்.
பென்னிக்ஸ் ஜெயராஜ் வீட்டுக்கு நான் போனவன், அவர்கள் இறந்து அந்த வீட்டில் துக்க நிகழ்வுக்கு முன்னாடியே நான் போய் கலந்துக்கிட்டவன்.
ம்.
கொரோனா காலகட்டத்தில் தமிழ்நாடுல யாருமே பயணம் செய்யவே முடியாத சூழ்நிலையில இ பாஸ் எடுத்து சட்டப்படியாக நான் போனேன். அப்பவும் காவல்துறையினுடைய அழுத்தம் என்ன தெரியுமா? நீங்க போனீங்கன்னா உங்களை கைது செய்வேன். எதன் அடிப்படையில் கைது செய்வேன்? கைது செய்யுன்னு சொன்னேன். உங்களுக்கு எப்படி இ பாஸ் கிடைச்சது? கொடுத்தவனை போய் கேளுன்னு சொன்னேன். நான் தான் போறேன், என் வண்டி நம்பர் போட்டு தான் வாங்குறேன், அனுமதி வாங்குறேன், பயணம் பண்றேன், போறேன், பார்க்குறேன்ல. அப்ப எனக்கு அனுமதி கொடுத்துருக்குல்ல, இப்ப யாரை கேட்கணும்?
ம்.
அனுமதி கொடுத்தவனை தானே கேட்கணும்.
ம். ம்.
நான் போனேன். அதுக்கு எத்தனை காவலர்கள் தெரியுமா பாதுகாப்புக்கு? துக்கம் விசாரிக்க போனதுக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? பென்னிக்ஸ் ஜெயராஜ் கூட பிறந்த ஒரு சகோதரி, ஜெயராஜினுடைய மகள், அரசு வேலை கொடுத்தீங்க. எடப்பாடி ஆட்சி முடியக்கூடிய தருணம். ஏன்னா ஏதாவது பேசிடக்கூடாது இல்லை, பதட்டம் ஆயிடக்கூடாது இல்லை, அதனால ஒட்டு வச்சிங்க.
இப்ப இதேதான் இங்கேயும் இவருக்கும் நடக்கும் அஜித்.
அதே தான் இங்கேயும் பண்ண போறீங்க. அவங்களுக்கு எப்படி ஆட்சி இழந்தார்களோ அதே மாதிரி நீங்களும் ஆட்சியை இழக்க போறீங்க. உங்களுக்கு சாவு மணி அடிச்சாச்சு, நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க உங்களை இப்போ பாடையில ஏத்துறதுக்கு தயாராயிட்டாங்க மக்கள். உங்களை கொண்டு போய் குழி தோண்டி புதைக்கிறது தான் இனி வேலை.
ம்.
உங்களுடைய ஆட்சி போதும்னு நினைக்கிறான். ஆட்சியா இது? ஒவ்வொரு நாளும் மாணவர்களும் 3 வயசுல இருந்து குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க கூட விட மாட்டாங்களா? 82 வயசு கிளவியும் விடலை. இன்னும் என்ன பண்ண போறீங்க? என்ன பாதுகாப்பு கொடுத்துட்டீங்க? காந்தி கண்ட கனவு இன்னும் நினைவாகல.
ம். எடப்பாடி அவர்கள் வந்து இந்த விஷயத்தை விமர்சிக்கிறாரு இல்லையா? அவருடைய விமர்சனம் உங்களுக்கு எப்படி என்ன தோணுது சார்? அவரு இந்த விஷயத்தை பார்க்கும்போது நீங்க ஜெய்பீம் படத்துக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொன்னீங்களே, உங்க ஆட்சியில இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாரு
இல்ல, இப்போ நம்ம கேட்கறதுக்கு தகுதி இருக்கு, அதை சொல்றதுக்கு அவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவேன்.
எடப்பாடி பழனிசாமி. தகுதி
அவர் தகுதி இல்லாதவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்ப பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்தையும் பேசுங்க.
ம்.
அப்ப நீங்க நீதிமான்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? இல்லையே. என் மேல வழக்கு தான் போட்டீங்களே பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்துக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது.
அப்ப நீங்க எதை வச்சு நீங்க பண்ணுவீங்க? இந்த அளவுகோலை எங்க வச்சு பார்ப்பீங்க? உங்க ஆட்சியில நடந்தது ஒண்ணு, இவர்கள் ஆட்சியில் நடந்தது ஒண்ணு. நீங்க யார் அந்த சார்னு நீங்க கேட்பீங்க, அவரு இவர் தான் அந்த சார்னு இல்லாத ஒருத்தனை கொண்டு வந்து காட்டுவீங்க.
இப்போ அஜித்குமார், இப்போ ஃபெனிக்ஸ் ஜெயராஜுக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னு சொன்னீங்க இல்லையா சார்?
ஆமா,
பண்ணீங்க இல்லையா? இப்போ அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கிறதுக்கு தவெக கட்சியில இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா?
கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிச்சயமா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், சட்டப்படியான முயற்சிகள் அத்தனையுமே மேற்கொள்ளுவோம்.
ஆர்ப்பாட்டம்.
அவங்க வீட்டுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சகோதரர்கள் அப்பவே போயிட்டாங்க. இந்த பிரச்சனையில முழுமையா இறங்கி இருக்கிறாங்க, நிக்கிறாங்க. பொதுச் செயலாளர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி அந்த விஷயத்தை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று நடந்த வடசென்னையில நடந்த மீட்டிங்ல கூட, பப்ளிக் மீட்டிங்ல கூட இந்த விஷயத்தை பேசி முதல்வர் அவர்கள் தார்மீகமா பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீதி கிடைக்கிற வரைக்கும் வந்து இப்போ உங்களுக்கு இந்த விஷயத்துக்கான நீதினா நீங்க என்ன சொல்வீங்க சார்?
ஏங்க, இந்த விஷயத்துக்கான நீதினா இது மேலும் நடக்கக்கூடாது. இதை தவிர்த்து இங்க ஒரு வார்த்தைகள் இல்லை, புரியுதுங்களா?
இந்த காவலர்களுக்கு
காவலர்கள் உடனடியாக அவர்களை டிஸ்மிஸ் செய்யணும்,
அந்த டிஸ்மிஸ் செய்யற வரைக்கும் ஆர்ப்பாட்டம் வந்து தவெக செய்ய போறீங்க.
அவர்கள் தண்டிக்கப்படணும். அதுல ஒரு போதும் இங்க சமரசத்துக்கெல்லாம் எதுவுமே இடம் இல்லை. நீங்க இங்க இருக்கக்கூடிய போலியான ஆட்சி அரசியல்வாதிகள் இல்லை. மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய சுத்தமான பச்சை தமிழன் வந்து நிக்கிறாரு. அதுதானே உங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றோம்.
அதான் சார், இப்போ அந்த நீதி கிடைக்கிற வரைக்கும் தவெக ஆர்ப்பாட்டம் செய்வாங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா அந்த குடும்பத்தாரோட இருப்பாங்க, அதற்கான நீதியை வென்று கொடுப்பாங்க.
அஜித்குமார் அவர்களுடைய மரணம் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பதிவு பண்ணீங்க. இப்போ ஆட்சியில என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கு, கோளாறுகள் என்னென்ன இருக்கு, குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் பதிவு பண்ணிருக்கீங்க. மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.